என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சென்டம்ன்ற வார்த்தையை நூறுக்கு பதிலாக பயன்படுத்துகிறோமே, அது சரிதானா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. இப்போ ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் மேத் எக்ஸாமில் Centum எடுத்திருக்கான் அப்படின்லாம் சொல்லுவோம். இது சரியா? He got full marks, he scored hundred out of hundred, இப்படியெல்லாம் தானே சொல்லணும். இதுதான் அவங்களோட டவுட். என்னை கேட்டால் Centum அப்படின்னு தாராளமாக சொல்லலாம், தப்பே இல்லை. ஏன் தப்பு இல்லை? சென்டம்ன்றது ஒரு லாட்டின் வேர்ட். லாட்டின் மொழியில Centum அப்படின்னா ஒன் ஹண்ட்ரட். இந்த சென்டம்ன்ற வார்த்தையிலிருந்து வந்த வார்த்தைகள் தான் செஞ்சுரி, அதாவது நூற்றாண்டு, பர்சன்ட் அதாவது சதவிகிதம். இந்த வார்த்தை பெர்சன்டம் அப்படின்ற வார்த்தையோட சுருக்கம். இதே போல இன்னும் பல சொற்கள் இருக்கு. லாட்டின் மொழியிலிருந்து நாம எத்தனையோ வார்த்தைகளை நம்மளுடைய அன்றாட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன்ல பயன்படுத்துறோம். உதாரணத்துக்கு இடிசி அதாவது எட்ஸெட்டரா, இஜி அதாவது எக்ஸாம்பிளி கிரேஷியா, இது மாதிரி எல்லாம். இதெல்லாம் பயன்படுத்தும் போது Centum பயன்படுத்தினா தப்பா?